கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை கொலோசேயர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஹல்லேலூயா. நாம் செய்கிற வேலையானாலும் மற்றவர்களுக்கு செய்கிற உதவியானாலும் நன்மைகளானாலும் நாம் மனமில்லாமல் செய்யக்கூடாது. முழு மனதோடு நாம் அந்த காரியங்களை நாம் கர்த்தருக்கென்று செய்யும் பொழுது கர்த்தர் அதில் பிரியப்படுகிறார். நாம் எதிர்பார்ப்பில்லாமல் நன்மைகள் செய்யும் பொழுதும் நிச்சயமாய் நாம் மனப்பூர்வமாய் செய்கிற அந்த காரியத்தில் கர்த்தர் நமக்கு அதிகமான பலனை நமக்கு தருவார். வார்த்தையை கேட்கிற பிரியமானவர்களே, நம்முடைய மனம் எப்படி இருக்கிறது? நாம் செய்கிற காரியங்களை முறுமுறுப்பில்லாமல் நாம் முழு மனதோடு நிறைவேற்றுவோமானால் அதுவே மிகவும் ஆண்டவருக்கு பிரியமானதாய் இருக்கும். முழு மனதோடு கூட எல்லா காரியங்களும் நிறைவேற்றுவோம். God bless you.